வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உடல் சூட்டை தணிக்கும் குழு குழு புடலைக்கறி.
புடலைக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு புடலங்காய், உப்பு, மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் துருவல், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. புடலங்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கணும். வாணலியை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விடுறேன். எண்ணெய் சூடாக எடுத்து இப்போ கடுகை போடுறேன். கடுகு வெடிச்செடுத்து இப்போ க உளுத்தம்பருப்பை போடுறேன். செவந்ததும் நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை போடுறேன். கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கருவேப்பிலையை போடுறேன். நறுக்கி வச்ச புடலங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். உப்பும் மஞ்சத்தூளும் எல்லா புடலங்காய் துண்டுகள்லையும் படுற மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு கை அளவு தண்ணியை இதில் தெளிச்சுக்கணும். ஏன்னா புடலங்காய் அதுவே தண்ணி விட்டுக்கும், அதனால ரொம்ப கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சின்னதாக வச்சு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். அப்பப்போ திறந்து கிளறி கொடுக்கணும். புடலங்காய் சீக்கிரமாக வந்துடும். பாருங்க, நல்லா வெந்துடுத்து பாருங்க. இப்போ தேங்காய் துருவலை அதோட சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். உடல் சூட்டை தணிக்கும் குளு குளு புடலைக்கறி ரெடி.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.